மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. மறவற்க மாசற்றார் கேண்மை, கேண்மைங்கிறது நட்பு. மாசற்றார்னா குற்றமில்லாதவர். குற்றமில்லாதவர் யாருன்னா அறிவும் ஒழுக்கமுடைய சான்றோர்கள். அந்த சான்றோர்களுடைய நட்பை நீ மறவாதே. ஏன் மறக்கக்கூடாதுன்னா அவர்களுடைய எண்ணங்களும் செயல்களும் நன்மைக்காகவே நல்லதாகவே இருக்கும். அதனால் அவர்களோடு நட்பு வைக்கும்போது நல்ல பழக்க வழக்கங்களை கத்துக்க முடியும். அதனால் அவர்களுடைய நட்பை நீ மறவாதே. துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. துன்பத்தில் உனக்கு ஒரு துன்பம் வரும்போது துப்பாயார் உன் கூடவே நின்று உனக்கு உதவி செய்பவருடைய நட்பை நீ மறவாதே. ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லணும்னா, ஒரு பையன் நல்லா படிக்கக்கூடிய பையன், அவனால ஸ்கூல்ல இருந்து அனுப்பிட்டாங்க. ஏன் அனுப்புனாங்கன்னா பணம் கட்டணும், பணம் கட்டினாதான் பள்ளியில படிக்க வர வரணும்னு அனுப்பிட்டாங்க. அவங்க அம்மா அப்பாவால பணம் கட்ட ஃபீஸ் கட்ட முடியல. ஊர்ல ஒருத்தவங்க நான் அவனுக்கு பணம் கட்டி படிக்க வைக்கிறாங்க. அப்ப அவர் செய்த உதவியை மறக்க கூடாது. படிச்சு முடிச்சு எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவர் செய்த உதவியை மறக்கவே கூடாது. துன்பத்துள் துன்ப காலத்துள் துணையாக துப்பாயான துணையாக நின்று உதவி செய்பவருடைய நட்பை எப்பொழுதுமே நீ அவரை கைவிட்டு விடாதே. துறவர்க்க நல்லவர்களுடைய நட்பையும் மறக்கக்கூடாது. துன்ப காலத்தில் உனக்கு உதவி செய்த செய்பவருடைய நட்பையும் மறவாதே. பொருள்: மறவர்க்க மறவாதே, மாசு குற்றம், அற்றார் நீங்கியவர், கேண்மை நட்பு, துறவர்க்க விட்டுவிடாதே, துன்பத்துள் துன்பகாலத்தில், துப்பாயார் துணை நின்றவர், நட்பு தோழமை. விளக்கம்: துன்பகாலத்தில் ஒருவர் உனக்கு துணையாக நின்று உதவி செய்தவரை எப்பொழுதும் கைவிட்டு விடாதே. அறிவும் ஒழுக்கமும் உடையவரின் நட்பை மறந்து விடாதே.